Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவல் சக்கரை பொங்கல் பத்தே நிமிஷத்தில் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப tasty ஆக இருக்குங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பருப்பை கழுவிக்கலாங்க. அதுக்கு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்து இதை ஒரு முறை நல்லா கழுவிட்டு தண்ணியை முழுசாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கழுவி வச்சுருந்த பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு தண்ணியை முழுசாக வடிகட்டி சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ஒரு எக்ஸாக்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா செவக்க வறுத்துக்கணுங்க. நீங்கள் வறுக்க வறுக்க வாசனையும் நல்லா வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். அந்த ஈரப்பதம் எல்லாமே போயிருக்கணும். இப்போ நாம் இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் பாசிப்பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் தாங்க நீங்கள் தண்ணியும் அளந்து சேர்த்துக்கணும். இப்போ நாம் குக்கர் மூடியை போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சுருங்க, போதும். ஒரு மூணு விசிலுக்கு அப்புறம் பார்ப்போம். மூணு விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் நல்லா அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், பருப்பு நல்லா குழஞ்சிடுச்சு. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு கப் அளவுக்கு அவலை எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா திக்கான அவல் எடுத்திருக்கேங்க. மெலிஸ் அவல் கிடையாது, கொஞ்சம் திக்காக இருக்கும். அப்போ தான் குழையாமல் இருக்கும் நமக்கு. இந்த கப்பில் தாங்க நான் அவலை அளந்தேன். நீங்கள் எந்த கப்பில் பாசிப்பருப்பு அவல் எல்லாம் அளக்குறீங்களோ அதே கப்பு தான் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணோம். இந்த அவலை கொஞ்சம் லைட்டாக கழுவிக்கலாங்க. நம்ம ஊரெல்லாம் வைக்கக்கூடாதுங்க, கழுவுனாலே போதும். கழுவிட்டு இந்த தண்ணியை முழுசாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கூட தண்ணியில் பாருங்கள். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப்பு, இல்லைன்னா முக்கால் கப் அளவுக்கு சேர்த்தா போதும். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கொதிக்க விடுங்க. எனக்கு வெல்லம் க்ளீனாக இருக்கிறதுனால நான் வடிகட்டல. பாகுப்பதம்லாம் வேண்டாங்க, வெல்லம் இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ நாம் எடுத்து வச்சுருந்த பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. அவளையும் நாம் இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, அவல் அதுக்குள்ளேயே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நாம் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நீங்கள் பத்து நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. இது நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் அப்படியே வைங்க. நடுவில் நடுவில் கிண்டி கொடுங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவல் வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்து போயிருக்கோங்க. பாருங்கள், இது வந்து கெட்டி ஆகிடுங்க. அதனால கொஞ்சம் தலை தலைன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ உங்களுக்கு கெட்டியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஜாதிக்காயை துருவி சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், ஜாதிக்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கசந்து போயிடும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லாதவங்க ஏலக்காவை தட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு நாம் இதில் முந்திரி பருப்பை தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சமாக நெய்யில் முந்திரி பருப்பை நல்லா செவக்க வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த அவல் பொங்கலில் இதை சேர்த்துருங்க. இதில் சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அவல் பொங்கல் சக்கரை பொங்கல் நமக்கு ரெடி ஆயாச்சு. இது இந்த அளவுக்கு தலை தலைன்னு தாங்க இருக்கணும். அதுக்கப்புறம் ஆற ஆற இது கெட்டியாயிடும். இதே அளவுகளோடு செய்யுங்க, உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.